ஜெய் ஸ்ரீ விநாயகப் பெருமான் துணை. ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஸ்ரீ வராஹி மைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பரணி தீபம் ஏற்றும் முறையும் அதன் வரலாறையும், பரணி தீபம் ஏற்றால் நமக்கென்ன பலன், நம் முன்னோர்கள் நம் சந்ததியினர்களுக்கு என்ன பலன், பரணி தீபம் ஏற்றக்கூடிய சரியான நேரம் என்ன, எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றி பார்ப்போம். பரணி தீபம் ஏற்றுவதற்கு முன் அது தோன்ற காரணமான நசிகேதனின் வரலாறை பற்றி பார்ப்போம். நசிகேதனின் தந்தை வாஜஸ்ரவஸ் அவர் தனக்கு அனைத்து பலன்களும் பெற வேண்டும் என்று குறுகிய சிந்தனையுடன் அனைத்து பலன்களும் அளிக்கவல்ல விஸ்வஜதித் என்ற யாகத்தை கட உபனிஷதத்தில் கூறியபடி நடத்தினார். உண்மையில் எந்த பயனும் பலனும் கருதி யாகம் செய்யக்கூடாது. ஆனால் இவரோ பலனொன்றே கருத்தில் கொண்டு யாகத்தை நடத்தினார். மேலும் தான தர்மங்கள் முறையாக தரப்படவில்லை. பால் கறக்காத வற்றி கன்று போடும் தன்மை இழந்துவிட்ட பசுக்களை கோதானம் என்ற பெயரிலும், ஒன்றுக்கும் உதவாத வறண்ட பூமியை பூமி தானம் என்ற பெயரிலும் தானம் கொடுத்து கொண்டிருந்தார். மேலும் தானம் கொடுப்பவர் தான் தான் என்ற கர்வமோ அகம்பாவமோ துளியும் இன்றி கொடுக்க வேண்டும். ஆனால் இவரோ தான் கொடுக்கிறேன் என்று கர்வத்துடன் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவற்றை தானமாக வழங்கி கொண்டிருந்தார். இதை பார்த்த நசிகேசன் மிகவும் மனம் வருந்தி துன்புற்று தந்தை செய்யும் செயலை பொறுத்து கொள்ள முடியாமல், தந்தையே, என்னை யாருக்கு தானம் கொடுக்கப் போகிறீர்கள் என்று கேட்டான். ஒன்று முறை மட்டுமல்ல, இருமுறை மூன்று முறை கேட்டான். இதை கேட்ட அவன் தந்தை வாஜஸ்ரசுவிற்கு மிகுந்த கோபம் ஏற்பட்டு, உன்னை யமனுக்கே தந்தேன் போ என்று கூறினார். எப்போது பெரியவங்க பெற்றவங்க என்னதான் கோபதாபம் இருந்தாலும் தகாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது என்பதற்கு இவன் தந்தை ஒரு எடுத்துக்காட்டு. பிறகு தந்தை கோபத்தில் தான் பேசினார் என்றாலும் தான் யமலோகம் சென்றே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து போகும் முன் தந்தையிடம் தம் முன்னோர்கள் பலவித யாகங்கள் செய்து உள்ளார்கள், ஆனால் யாரும் இதுபோல் நடத்தியதில்லை. தாங்கள் செய்தது மகா பாவம், அதற்கான தண்டனையை தான் அனுபவிக்கிறேன் என்று கூறி அவன் யமலோகம் அடைந்தான்.
அவன் யமலோகம் அடைந்த நேரம் யமன் அங்கு இல்லை. மேலும் 3 நாட்கள் காத்திருந்த பிறகுதான் யமன் வந்தான். உடனே அவனோட மந்திரிகள், தூய பாலகன் ஒருவன் உனக்காக வேண்டி 3 தினங்கள் அன்ன ஆகாரம் என்று நம் வாசலில் காத்திருக்கின்றான். ஆகவே முறைப்படி அவனுக்கு செய்ய வேண்டிய அனைத்து மரியாதைகளையும் செய்து நமது நகருக்கு அழைத்து வருவாயாக என்று கூறினார்கள். உடனே யமன் அவனிடம் சென்று, தூயவனே, நீ 3 இரவுகள் என் இடத்தில் விருந்தாளியாக வந்து அன்ன ஆகாரமின்றி தங்க நேர்ந்தது. ஆதலால் என்னை மன்னித்தருளுக. மேலும் அந்த பாவம் என்னை பிடிக்காதவாறு இருக்க நான் 3 தினங்களுக்கு தினம் ஒரு விதம் 3 வரங்களை தந்தேன், பெற்றுக்கொள்க என்று கூறினார். அதற்கு நசிகேசன், யம தர்மராஜா நன்றி. உன் 3 வரங்களில் முதல் வரமாக நான் திரும்ப செல்லும் பொழுது என் தந்தை என்னை சரியாக புரிந்து கொண்டு எந்த கோபமும் இல்லாமல் தெளிந்த மனத்துடன் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே முதல் வரமாகும். உடனே யமதர்மன் ததாஸ்து என்றார். உடனே நசிகேதன் இரண்டாவது வரமாக, சொர்க்கத்தில் உள்ளவர்கள் பசி, தாகம், மயக்கம், தூக்கம், கவலை, சோர்வு போன்றவற்றை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்கள் சொர்க்கம் செல்வதற்கான யாகங்கள் எவை எவை, அதை எனக்கு விரிவாக விளக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். உடனே யமனும் அவன் கோரியபடி இரண்டாவது வரத்தை அளித்து அது பற்றி விரிவாக கூறிய பின் முடிவில் உனக்கு இன்னொரு வரம் தருகிறேன் என்று கூறி இன்றிலிருந்து இந்த யாகம் உன் பெயரிலே நசிகேத யாதம் என்று அழைக்கப்படும் என்று கூறி ஒளி பொருந்திய கண்ணை பறிக்கக்கூடிய ஒரு மாலையை பரிசாக கொடுத்தார். பிறகு யமதர்மன் உன்னுடைய மூன்றாவது வரம் என்ன என்று கேட்டார். உடனே நசிகேதன், மரணத்துக்கு பிறகு வாழ்வு உண்டு என்று சிலரும் இல்லை என்று சிலரும் கூறுகின்றனர். அதை பற்றி உன்னிடம் கேட்டு தெளிவு பெற விரும்புகிறேன் என்று கூறினான். அதற்கு உடனே யமதர்மன், பாலகா, இது பற்றி தேவர்களும் அறிந்தார்கள் இல்லை, இது பரமதேவ ரகசியம். மேலும் இது பற்றி கூறக்கூடாது. நீ இதற்கு மாற்றாக வேறொரு வரம் கேள் என்று கூறினார். அதற்கு நசிகேதனோ யமதர்மனிடம், இதை எளிதாக யாரும் தெரிந்து கொள்ள முடியாது என்று நீயே கூறுகின்றாய். உன்னை விட்டால் வேறு யாருக்கும் தெரியாது. அதனால் எனக்கு இந்த வாரம்தான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தான். உடனே யமன், நசிகேதா, நீ நூற்றாண்டு 1000 ஆண்டு பூமியில் வாழ வேண்டுமா? அநேக சம்பத்தும் செல்வம் பொன்னும் மணியும் முத்தும் ஆபரண ஐஸ்வர்யம் தேவ மாதர்கள் இன்னும் என்னென்ன வேண்டுமோ, நீ எத்தனை காலம் இந்த சுகங்களோடு வாழ வேண்டுமோ கேள். பெரிய ராஜ்யம் வேணுமா தர்றேன், மகாராஜா வேணுமா தர்றேன், சக்கரவர்த்தி ஆகணுமே தர்றேன், உலகே ஆள வேணுமா அந்த வரம்லாம் தர்றேன். இதை மட்டும் கேட்காத, என்றார். இதற்கு இணையாக எதை வேண்டுமானால் கேள் என்றார். ஆனால் நசிகேதனோ யமதர்மனிடம், நீ கூறிய அனைத்தும் ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் அழிந்து போகக்கூடியது. வாழ்வு நிலையற்றது. கிளத்தன்மை அடைந்தவுடன் அனைத்தையும் வெறுத்து ஒதுக்கி விடுவோம். எனக்கு உன் தரிசனம் வரமும் சாமானியமாக யாருக்கும் கிடைக்காது. நான் பெரும் பேறு பெற்றவன். மேலும் உன்னை தரிசித்த மாத்திர எனக்கு சகல ஐஸ்வர்யங்களும் வந்துவிடும். ஆதலால் எனக்கு இதை தவிர வேற ஒன்றும் வேணாம் என கூறினார். அதற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் யமதர்மன் கூறலானான். நசிகேதா, உன் விருப்பத்தை பூர்த்தி செய்கிறேன் என்று கூறி மிகவும் உயர்ந்ததும் மேலானதும் சிரேயஸ் என்றும் சுகமானது பிரேயஸ் என்றும் கூறி மேலும் ஆன்மாவை பற்றி அது அடையும் பலன்களையும் விரிவாக நசிகேதனுக்கு எடுத்து கூறினார். மேலும் சொர்க்கம் நரகம் இதை அடைவது எவ்வாறு என்று கூறி அதிலிருந்து மோட்சம் மாறுபட்டது என்று கூறி ஆன்மாவின் மேன்மையை பற்றி கூறி அத்தியாத்மான யோகம் செய்து பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து எல்லாவித விரதங்களையும் செய்து இறுதியில் ஆன்மாவிற்கு அழிவில்லை, அது பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை என்று கூறி இறுதியாக உடம்பு என்பதுதான் தேர், அதில் புத்தி தான் தேரோட்டி, மனம் கடிவாளம், இந்திரியங்கள் குதிரைகள், உலக விஷயங்கள் தேர் செல்வதற்கான பாதை, ஆன்மாதான் பயணம் செய்பவர் என்று கூறி சுவாச பயிற்சி பற்றி கூறி மூச்சு வெளியேறிவிட்டால் மனிதன் பிணம், பிறகு அவனை விட்டு ஆன்மா வெளியேறிவிடும் என்று கூறி மரணத்துக்கு பிறகு எஞ்சி நிற்பது ஆன்மாதான் என்று கூறி நீ கேட்டதற்கான பொருள் விளக்கம் இதுதான் என்று கூறி சகல சம்பத்தும் செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் அவனுக்கு தந்தி அவனை வழி அனுப்பி வைத்தார். ஸோ இதன் மூலயமா நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம ஆன்மாவை எப்பவும் சுத்தமா வச்சுக்கணும். பிறர் பொருள் மேல ஆசைப்படக்கூடாது. பிறர் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் சாந்தமா பேசணும், வார்த்தை கவனிச்சு பேசணும். பிறர் மனைவி மீது ஆசைப்படக்கூடாது, பிற பெண்கள் மீது ஆசைப்படக்கூடாது. திருமணமானவங்க கட்டிய மனைவி மீது மட்டும்தான் கவனம் செலுத்தி குடும்பம் நடத்தணும். பிரம்மச்சரிய விரதம் என்பது கல்யாணம்னா பிரம்மச்சரியமா வாழ்வது கிடையாது. திருமணமாய் ஒரு பெண்ணுடன் வாழ்வதுதான் பிரம்மச்சரியம் விரதம். சரிங்களா? மேலும் நசிகேசன் கேட்ட அந்த ஒரு கேள்விதான், மனிதர்கள் பூலோகத்திலே அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள், இங்கு யமலோகம் வந்து உங்களோட தண்டனையில் கஷ்டப்படணுமா என்று கேட்கிறார். அதற்கு யமதர்மன், பூலோகத்தில் மனிதர்கள் படும் கஷ்டங்கள் எல்லாம் அவர்கள் முன்ஜென்ம செய்த பாவ கர்மாவினால் கஷ்டப்படுறாங்க. அவங்க முன் ஜென்மத்தில் செய்த பாவ கர்மாவில் கஷ்டப்படுகிறோம் என்று தெரியாமல் இந்த ஜென்மத்திலும் பிறரை கொடுமை செய்து நயவஞ்சகம் செய்து பலரை ஏமாற்றி பலருக்கு துரோகம் செய்து மறுபடியும் நிறைய பாவத்தை செய்கிறார்கள். இந்த பாவத்துக்கான தண்டனை தான் இங்கு யமலோகம் வந்து அனுபவிக்கிறார்கள் என்று யமதர்மன் கூறுகின்றார். திரும்பவும் நசிகேசன் ஒரு கேள்வி கேட்கிறார். இந்த கொடுமையிலிருந்து மனிதன் தப்பிக்கணும் அப்படின்னா அவர்கள் பூலோகத்தில் இருக்கும்போது என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்று நீங்களே சொல்லுங்கள் என்று யமதர்மனிடம் கேட்கிறார். அதற்கு யமதர்மன் அந்த தானம் செய்யுங்கள், இந்த தானம் செய்யுங்கள் என்று யமதர்மன் பெரிய பட்டியலே வர்றார். அதற்கு நசிகேதன், நீங்க கூறும் பரிகாரங்கள் எல்லோராலும் செய்ய முடியாது. எளிமையா இந்த பரிகாரம் செய்தால் யமவாதனையிலிருந்து நோயிலிருந்தும் உயிர் போராட்டத்திலிருந்து தப்பிக்கலாம் என்று இருக்கக்கூடிய ஒரு பரிகாரம் மட்டும் கூறுங்கள் என்று கூறுகிறார். அப்போ யமதர்மன் கூறியதான் இந்த பரணி தீபம். பரணி தீபத்தன்று சிவனுக்காக விளக்கேற்றி உள்ளன்போடு யார் ஒருவர் சிவனை வழிபாடுகிறார்களோ, மேலும் அன்று இரவு விரதமிருந்து மறுநாள் திரு கார்த்திகை தினத்தன்று விரதமிருந்து சிவனை மனதார் நினைத்து வழிபாடுகின்றாரோ அந்த ஆன்மாவிற்கு கண்டிப்பாக யமவாதனை இருக்காது என்றும் யமதர்மனே சொன்னதுதான் இந்த பரணி தினம் தீபம். நாம் அமாவாசை என்று எப்படி நம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு பண்ணுகின்றோமோ அதுபோல இந்த பரணி தீபம் அன்று நம் முன்னோர்கள் மற்றும் நம்முடைய அடுத்த சந்ததியினர் நம்முடைய கர்மாவை கழித்து யமனிடம் செல்லும் பொழுது எந்த யமவாதனையும் பிடிபடாமல் சென்றடையும் என்பதற்காகத்தான் இந்த பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. நம் சிவபெருமானுக்காக வழிபடக்கூடிய திருநாள் தான் இந்த பரணி தீப திருநாள். இந்த பரணி தீப திருநாள் என்று வரீங்கன்னா நாளைக்கு, அதாவது 12/12/2024 வியாழக்கிழமை 8:19க்கு அப்புறம் தான் பரணி நட்சத்திரம் வருது. ஸோ அந்த பரணி நட்சத்திரம் அப்போ தான் நம்ம தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்ற நேரம் பார்த்தீங்கன்னா மாலை 4:45லேருந்து 6:45 வரை அந்த தீபம் ஏற்றக்கூடிய நேரம். 5 மலர் விளக்கு ஒரு தட்டில் மலர்கள்லாம் பரப்பிக்கோங்க. செவ்வந்தி, அதுக்கப்புறம் மல்லிகை, ரோஜாலாம் பரப்பிக்கிட்டு அதில் 5 விளக்கு வச்சு நெய்யும் நல்லெண்ணெய் கலந்து தீபம் ஏற்றுங்க. கோயிலுக்கு போய் நீங்கள் தீபம் ஏற்றுறவங்க வெறும் விளக்கு மட்டும் வச்சு அதோட மலர் சுற்றி வச்சு ஏற்றுங்க. வாழை இலையில வச்சு வீட்டில் ஏற்றுறவங்க இப்படி பண்ணுங்க, சரிங்களா? இது மட்டும் அல்லாமல் மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, மறுநாள் கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை திருக்கார்த்திகை அன்றைக்கு பிரதோஷம் வேற வருகிறது. பிரதோஷ நேரம் ஸ்ரீ சிவபெருமான ஆலயம் சென்று 9 மண் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வில்வலை மாலையாக கட்டி அதன் நடுவே தாமரை பூச்சி சிவபெருமானுக்கு நீங்கள் சாட்டுறீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், செல்வ பலங்களும் கிடைக்கும். மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தேடி வருவாங்க.
இது நீங்கள் வழிபாடு பண்ணுறதை பொறுத்து ஆத்மார்த்தமாக செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நசிகேசன் இன்னொரு கேள்வி கேட்டான், மனுஷர்களுக்கும் சொல்லிட்டீங்க, அவங்க இந்த தீபம் ஏற்றுனா அவங்களுக்கு யமவாதில் தப்பிக்கலாம், உலகத்தில் மற்ற உயிரினங்கள் இருக்குங்களே, அவங்களுக்கு என்ன செய்யும்? பறவை, விலங்கினங்கள், பசுமாடு, அந்த மாதிரி அனைத்து உயிரினங்களும் யமவாதிலும் தப்பிக்க என்ன செய்ய வேண்டும், மனிதர்களுக்கு அது புண்ணியமாக போகணும் அப்படின்றது தான் சொக்கப்பம் கொளுத்தும் திருவிழா நம்ம கார்த்தி அன்னைக்கு கொண்டாடுறோம். அதனால சொக்கப்பம் கொளுத்தி நமக்கு மட்டும் இல்லாமல் மற்ற உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்குமே முக்தி கிடைக்கணும், அதில் அடுத்த ஜென்மம் நல்ல ஜென்மமா அமையணும் வேண்டிக்கிட்டு, மனதார வேண்டிக்கிட்டு இந்த தீபத்திருநாளை கொண்டாடுங்க. அனைவரும் இந்த தீபத்திருநாளை கொண்டாடி பகவானின் பேரருள் பெற்று முன்னோர்கள் சிவபெருமான் மகாலட்சுமி அம்மா அனைத்து தேவதைகளின் பேரருள் பெற்று வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராஹி மைந்தன் மணிகண்டன்.